நிச்சயமா எனக்கு கஷ்டமாத்தான் இருக்கு ஏதோ மனசுல. எப்படித்தான் உனக்கு சொல்லுவேன்னு இருக்கு நீதான் நினப்புல. அழகாக நீ தெரிஞ்சே அதனால நான் வரைஞ்சேன். மழையாக நீ பொழிஞ்சே மணலாக நான் செறிஞ்சேன். மயிலிறகா நீ ஒளிஞ்சே. நிச்சயமா எனக்கு கஷ்டமாத்தான் இருக்கு ஏதோ மனசுல. பூமியில் உள்ளவரவும் கூடத்தான் வாழப்போறேன், எனக்குன்னு சொந்த பந்தம் யாரும் இல்லையே. நீயும் நானும் சேரும் வர காத்திருந்த காலம் வர கடல் நீரும் காயும் வர காதலிப்பேனே. கரையதொரு அலை போலே தொட்டு போற என் மனசு தரையில் விழும் சேலை போலே. சுக்கு நூறா என்ன உடைச்சே எனக்கு நீதான் அழகு சிலை. சமையாயிருக்கும் முதுகுத்தலை எனக்காக ஊர் சுகமே. நாளும் உந்தன் ஞாபகமே. நிச்சயமா எனக்கு கஷ்டமாத்தான் இருக்கு ஏதோ மனசுல. வானத்தில வண்ண கிளி கிராமத்தில செல்ல கிளி சோகத்தில வந்ததெல்லாம் கண்ணீர் துளியே. கோலத்தில வச்ச புள்ளி ஆழத்தில என்ன தள்ளி நேரத்தில காதல் தந்த நெஞ்சு வலியே. நிலவு தரும் நிழல் போல நிஜமான நிறம் வேண்டும். அழகு ஒளி நீதானு உன் குழலாக தொட வேணும். பூவில் விழுந்த பூவிதையே தேவலோக தேவதையே கரையாத காதலியே கனவில் வந்த காதலியே. நிச்சயமா எனக்கு கஷ்டமாத்தான் இருக்கு ஏதோ மனசிலே.
ரசித்தேண்டி உன்னழக, உன்னை போல பெண்ணழக எங்கேயுமே பார்த்ததில்லை உன்னழகையே. காதலிக்கும் காலங்களும் டாவடிக்கும் பின்னழக கைய வச்சு நான் நினைக்க நீயும் இல்லையே. அழியாத ஓவியமே, அழகான பூவினமே, சினைஞ்சாத்தாயிரு மனமே, தெரியாதா திருமணமே, நீ எனக்கு ஏழு சரம் சாமி கிட்ட கேக்கும் வரும், புரியாத தாவரமே, பார்க்க வேணும் உன் முகமே. நிச்சயமா எனக்கு கஷ்டமாத்தான் இருக்கு ஏதோ மனசில. நீ பள்ளிக்கூடம் போய் வந்த சம்மங்குட்டையில தாமரப்பு பறித்து நான் கொடுத்தது ஞாபகமில்லையா? பரங்கி மலை போய் நானும் காரப்பழம் பறித்து வந்து பாசத்தோடு கொடுத்தது நினைவில்லையா? நான் கடலுக்காய பறிக்கும்போது கல்ல தூக்கி நீ எறிஞ்சே, உன்னை பிடிக்க ஓடி வந்தாம் ஏன் கண்ணு விட்டு ஏன் மறிஞ்சே. நிச்சயமா எனக்கு கஷ்டமாத்தான் இருக்கு ஏதோ மனசில. எப்படித்தான் உனக்கு சொல்லுவேன்னு இருக்கு நீதான் நினப்புல. அழகாக நீ தெரிஞ்ச அதனால நான் வரைஞ்சேன், மழையாக நீ பொழிஞ்ச மணலாக நான் செறிஞ்சேன், மயிலாக நீ ஒளிஞ்சேன். நிச்சயமா எனக்கு கஷ்டமாத்தான் இருக்கு ஏதோ மனசில.